விமர்சனம்ங்களை காமினா கவுசன் காம்நாத நட்சணதான் மாகாண சபையில் பெருவாரு அக்கா நீங்க இவரோட நின்னு உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்ட்டு ஆஹ் என்னென்ன நாங்களும் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்க செய்யலாம் எங்க பெட்டி எங்க வந்து நான் பெரிய சந்தாகுது உங்களை மொட்டை ஓட்டல தாக்கதா ஏ என்னோட நேரகதிங்க உங்களுக்கு அஞ்சு திவச டைமில்ல நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க உங்களை நம்பியமே நான் தேவப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட ஆ தலைமத்துவம் மட்டா என்னன்னு உங்க தெரிஞ்சுக்கணும் யூடியூப்ல செய்யறதில்ல தலைமத்துவம்

நவாலி வடக் என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பர் சேர சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்றன அது வந்து இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர்கள் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ன நம்பர்ல அவர்தான் தொடர்பு கொண்டு அப்படியேக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோன்றதுக்காக நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர்லாம் கொண்டுடலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்னு சொல்லி ஓமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய மட்டும்தான் போட உங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுக்கே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் உங்கள்ட்ட வேண்டிட்டு போனேன் நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையான சந்திக்கணும் உட்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரிகிற ஆனா தான் சொல்றாரு ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பெற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி ஓடித்திரிகிறேன் நூறு கீழே ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கணும் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கேட்க ஓம்னு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா

கடையில தான் இல்லாம வேண்டி நிலை போட்டு நான் கடைசி நாளும் கேட்குறேன் காசு கடைசி நாளில் காசு பற்றாக்குறையாண்டு போட்டத காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்குடையில போடும்போ நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்தில் அந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்னச்சத உடனே காசு இல்லையேனாலும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த லட்சியன் தம்பி தன்ட அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு இருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் தான் பார்க்க வேண்டிகிட கூடகத்துல நல்லாத்தையும் சொல்றேன் அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிட கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கேக்கிறேன் தம்பி நாங்கள் விடணுமில்லோ விரத்தேவையில் இல்லைய்க்கா நீங்கள் விரதவில் என்ன அந்த தம்பி எல்லாம் அதையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியாக என்னெண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாந்தேதி க்ளோஸிங் டேட் என்றது எங்களுக்கு தெரிய அப்போ இதை இப்போ ஆறு மணிக்கு யூடியூப்பில் வேட்ட அர்ஜுனாண்ட யூடியூப்பில் வருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது

மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டதில்ல காலை மேலே இருந்து வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வேறையும் வெறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறைய இல்லையென்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ் செய்ய ஒன்றும் அந்த ஃபோன் மூலம் தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனு முக்கால் அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அதை சொல்ற நமச்சின உங்க செய்யறீங்க பாங்க கொண்டு பையனு கிட்டே பையன முக்காலுக்கு போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னிரெண்டு மணி ஆயிடும் அவ பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதே நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் இப்படி இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையா நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாசன்டவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துற இதுல வேட்பாளர்களா இருக்கிறவர் அவரே அவர்கள முக்கியமா இதுக்குள்ள கொண்டதாக நீங்க நில்லுங்கக்கா நான் ஆட்கள் பற்றாக்குறேன் எதிர சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேற இதுல நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் இதுக்கு நிற்கணும்ட்டேன் இல்லை இல்லை நில்லும் வாக்கள் இருக்கணும் நீங்க இவங்க நிற்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரும் அதுக்கு பிறகு போன் எடுக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்ட்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அங்க தான் முழு உண்மையும் இப்போ ரிஜெக்ட் சொல்லுவீனோம் கேட்டேன் நம்ம கடிதம் கொடுத்தீங்களோ சார் இல்லை ஏனண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்த அப்பள விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்பலாம் நீங்க கூட தனி பேர்ல காசு கட்ட முடியாது தான் இதுதான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு பேரையும் வச்சு படிவா கௌசல்யாவையும் ராமநாத அச்சுனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறார் அப்ப ராமநாதன் அச்சனாட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்த கூப்பிட்டீங்களா கூப்பிடல கிட்ட மட்டும் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் பிற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாங்காண சபையில பெருவார்களுக்கு அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சொல்வதை தான் நானே வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக தான் நான் இந்த வந்துருக்கேன் தெரியும் நான் அவ்வளவுங்களை மாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு ஒரு போம் நிரப்புறது இல்ல உள்ள கூப்பிட்டு எங்களை கதைச்சு நிரப்பி

ஒருங்குணைப்புல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கேன் தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில அவ தங்களுக்கு ஏற்றாவ கூப்பிடுங்க அப்ப நாங்க அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி டேசன்ல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துதான் நான் விட்டு தான் கட்டேன் நான் இது போகணுன்னு எனக்கு ஒரு இது இருந்த கட்ட சீக்கிரம் ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வெடிச்சிட்டு சொல்றீங்க புல மொல்லுங்க சட்டம் கிடைக்கிறீங்க உறுப்பினரா நீங்கின கௌசல்யா என்ன அண்டைக்கு இந்த நாமினேஷன் சொல்லப்படுது நான் விளத்துறது உங்களை பேங்காடுங்களேன் இப்போ நாங்களுக்கு எப்படி உ உறுப்பினர் ஃபோர்ல சைன் பண்ணி ஹவுஸ் அங்கியாவை செயலாளர் ஆயிட்டு அர்ச்சனாவன் தலைவர் ஆயிட்டு தான் நான் சைன் பண்ணியிருக்குறேன் ஆ அப்போ என்னென்ன நாங்களும் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் எங்க செயலாளர் எங்க பெட்டி எங்கே வந்து நான் கடிதம் தான் உங்களை ஹோட்டல் ஓட்ட நான் அப்படி இருந்தால் படிச்சு சாமி திரிக்கு வந்து நான் உங்களை தந்திட்டேன் அப்போதான் நீங்கள் ஃபோன் நம்பரை வந்திருங்க ஃபோனில் அவரை ஏ என்னோட நேராக இது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கையம் இல்லை உங்களை எங்களை நாங்கள் தேடி பிடிக்கிறோம் உங்கள்கிட்ட கடிதம்

சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட கட்சிகளை நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோத மட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன

உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற பணத்தை உங்களுக்கு திருப்பி அதை அடி மட்டும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதில் நாங்கள் வந்து மற்ற கட்சியாவைக்கு போட சொல்லி இதை மக்களே தேவை செய்து நான் உங்களை கும்பிட்டு கேக்குறேன் இவர் சொல்ற இந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம் ஊருக்கு யார் நெல்லது செய்வீங்க

கோவையை பிடிக்கணும் அல்லது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா மத்த இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்வேன் அடிச்சு சொல்றேன் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் ஜூதிப்ல எல்லாம் சொல்ற இட விரவா ஓடிச்சு நின்று சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு ஜூதிப்பையும் பார்க்க எனக்கு விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு அவர் முன்னுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குட்டச்சாட்டங்களை சுமதி கொண்டு இருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க பூர்வதை பார்த்தா அது உபதியான ஒரு குட்டச்சாட்டுகளா இருக்கு குற்றஞ்சாட்டிலே தன்னை பிரபலப்படுத்தி கொண்டு இருக்கணும் பண்ணதுக்காக தான் நீ சரி எவையில குற்றஞ்சாட்ட இல்ல அதை நிரூபிக்கிறியா அதை செய்யிறியா இல்ல ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல நெடுங்கலும் அந்த தாண்டு இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல சென்ற மக்கள் அதை தண்டோணம் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருப்பேன்

பிரிவிலேயும் இருக்கிற பொறுப்பானுட்ற தம்பியாக எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதே எங்களுக்கு தெரியப்படுத்த இப்படித்தான் கேட்க போகிறோம் அது வந்து நேரம் சின்ன மாறலாம் மூசு கட்சி என்னது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் என்ன போட்டி இருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்போ நீங்கள் எல்லாம் உடனுக்குடன் தெரியப்படுத்துற நீங்க பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த போன் நிரப்பினது காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜில் போடப்பட்டிருக்குங்களா குரூப்பில் குரூப்பை உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் இந்த உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிறா மற்றவையை நம்பி நம்பிதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழைய சுமத்து அவை செய்வினா கொண்டு போட்டு இருக்காரு எங்க மக்களை நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோனும் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியாக செய்வினமோ என்று உங்களை ஊருக்கு இருக்கிறவ யார் சரியாக செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோன்ட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்